VRSA 75 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கேருந்து இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, சிறுவாபுரி திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. இது வந்து பெரிய பிரசித்தி பெற்ற முருகன் கோயில். செவ்வாய்க்கிழமை ஆனால் இங்கே வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். மற்ற நாளும் வந்து கூட்டம் ஓரளவுக்கு பரவாயில்ல. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து காலையிலே போகிறது பெட்ரு. இல்லைன்னா லீவ் நாள்னால் நீங்கள் வந்து 8 மணிக்கு போகலாம். உங்களுக்கு வந்து க்யூ வந்து 50 ரூபா க்யூ, 100 ரூபா க்யூ, ஃப்ரீ தரிசனமும் இருக்குது. நான் வந்து ஃப்ரீ தரிசனம் தான் போனேன். இன்றைக்கி காலையில் ஒரு 8 மணிக்கு லைனில் உள்ளே போனேன். 8:30 மணிக்கெலாம் சாமியை பார்த்துட்டேன். சாமியை உள்ளே பார்த்துட்டு ஒரு நல்ல தரிசனம் தான் கிடச்சிது. கூட்டம் வந்து ரொம்ப அலமோடுதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமை வந்தால் நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் நிறைவேறுன்றது இந்த கோயிலோட ஐதீகம். தொடர்ந்து நீங்கள் 6 செவ்வாய்க்கிழமை போயிட்டு உங்களுக்கு வேண்டிக்கிட்டிங்கன்னா மனசில் என்ன குறை இருக்கோ, வீடு கட்டணும், திருமணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், வேறு எதுனா உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்ததுன்னா கூட நீங்கள் வந்து தொடர்ந்து 6 வாரம் போயிட்டு செவ்வாய்க்கிழமை ஆனால் இந்த முருகனை வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வேண்டுதல் நிறைவேறுன்றது எல்லாரோட நம்பிக்கை. நிறைவேறதும் பல தரப்புப்பட்ட மக்களும் வந்து இந்த கோயிலுக்கு வராங்க. சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா 40 கிலோமீட்டர் வரும். நீங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருந்தால் உங்களுக்கு பக்கத்தில் 20 கிலோமீட்டர், ரெட் ஹில்ஸ்லேருந்து 15 கிலோமீட்டர் வரும். இந்த பக்கம் செங்கல்பட்டு, கூடுவாஞ்சேரி அது மாதிரிலாம் வந்தீங்கன்னா ஒரு 80 கிலோமீட்டர் வரும். நீங்கள் செங்கல்பட்டு கூடுவாஞ்சேரி வந்தீங்கன்னா பைக்கில் வந்தீங்கன்னா பைபாஸில் வந்துடலாம். சென்னைனா பஸ்ஸில் வந்து ரெட் ஹில்ஸ் வந்து மாறலாம். நீங்கள் செவ்வாய்க்கிழமைன்றதுனால இன்றைக்கி வந்தோன்னா கார் பார்க்கிங் வந்து உள்ளே விட மாட்டாங்க. உங்களுக்கு 2.5 கிலோமீட்டர் வெளியே வந்து போலீஸ் வந்து நிப்பாட்டிடுவாங்க. அங்கேருந்து நீங்கள் வந்து ஷேர் ஆட்டோ இல்லைன்னா 547 பஸ்ஸு, மினி பஸ் விடுறாங்க. ஃப்ரீக்வன்சி நிறைய இருந்தது. 10 ரூபா தான் வந்து டிக்கெட்டு. அப் அண்ட் டவுன் வந்து 20 ரூபா ஆகும். பைக் பார்க்கிங்கு இங்கே நிறைய வந்து பைக் பார்க்கிங் இடம் இருக்குது. பைக்கை வந்து உள்ளே விட்டாங்க. அங்கேருந்து வந்து 2.5 கிலோமீட்டர் நாங்கள் வந்து பைக்கை பார்க் பண்ணிட்டு வந்துட்டோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனை மாலை எல்லாமே வந்து வெளியே நீங்கள் வாங்கிக்கலாம். அர்ச்சனை வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால உள்ளே அர்ச்சனைலாம் பண்ண மாட்டாங்க. தேங்காய் நீங்கள் வெளியே வச்சுட்டு கொடிமரத்தாண்ட நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு உள்ளே போகலாம். க்யூ வந்து 100 ரூபா 50 ரூபாயில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. நீங்கள் போனீங்கன்னா பார்த்துடலாம். நீங்கள் ஃப்ரீ தரிசனம் போகிறது பெட்ரு. நான் ஃப்ரீ தரிசனம் தான் போனால் ஒரு 1/2 ஹவர் ஆகும். 1/2 ஹவர் நின்று இருந்து பார்த்துட்டா சாமியை நல்லா பார்த்து திருப்தியாக இருக்கும். பார்த்துட்டு உள்ளே கோயிலை நல்லா சுற்றிட்டு வரலாம். உள்ளே எல்லாருமே வந்து பக்தி பரவசமாக இருந்தாங்க. உள்ளே வந்து நிறைய பிரசாதமும் தருவாங்க, சாக்லேட்டு, சுண்டல், அது மாதிரி வேண்டுதல் நிறைவேறின பிறகு நிறைய பேரை பார்த்தேன். நிறைய பேருக்கு வேண்டுதல் நிறைவேறிச்சு. அவங்க சாக்லேட், பிஸ்கெட், பிரசாதம், சுண்டல், சக்கரை பொங்கல், கேசரி எல்லாம் நிறைய எடுத்துகிட்டு வந்தாங்க. நிறைய பேர் வேண்டுதல் நிறைவேறுன்னு தான் கேள்விப்பட்டோம். இது கோயிலோட வந்து வரலாறு வந்து இருந்தது. நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஃப்ரீ பண்ணி பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. இது மிகவும் பழமை வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இருந்த கோயில் இது. பாலமுருகன் சொல்கிறாங்க. இந்த முருகன் வந்து பாலமுருகன் என்று சொல்கிறாங்க.
நல்ல ஒரு தரிசனம் தான் சொல்லலாம். நல்ல ஒரு கூட்டமும் இருக்குது. காலையில் போனீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஃபேமிலியோடு போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்ப கோவில் தான் சொல்லலாம். murugan ஏற்கனவே கேட்டது அருள் புரிவார் தான் முருகனுக்கு பேர். நம்ம தமிழ் கடவுளும் சொல்லுவாங்க murugan. உள்ள வீடியோ வந்து அலோடு இல்லைன்னு சொன்னதுனால சாமியெல்லாம் என்னால் எடுக்க முடியல. இருந்தாலும் நீங்கள் போனீங்கன்னா நேரில் வந்து நல்லா பார்த்து நல்லா மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணுங்கள். இது வெளியே பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயிகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்க காய்கறி பழம் நிறைய இருந்தது. எல்லாமே நீங்கள் வரும்போது வாங்கிட்டு வந்துடலாம். நீங்கள் ஒரு பைய எடுத்துகிட்டு போனீங்கன்னா பெட்டர். கட்டை பை எடுத்துகிட்டு போனீங்கன்னா வரும்போதே ஒரு நல்ல ஒரு கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எல்லாம் தோட்டத்துக்காய் அந்த ஊருக்காரங்க வந்து வெளியே விற்பாங்க. நீங்கள் சாப்பிடாத போனீங்கன்னாலும் காலைல டிஃபன் கடை அங்கே ஒரு 4-5 கடை, நிறைய கடை இருக்குது. நிறைய கடை, எல்லா கடையிலுமே கூட்டம் தான் சொல்லலாம். எல்லாமே ஒரு சீப்பான இடமா தான் இருந்தது உங்களுக்கு. இந்த கோவிலுக்கு ரொம்ப நாள் போகணுன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து போகிற பாக்கியம் கிடைக்கல. இன்றைக்கி தான் எனக்கு வந்து பாக்கியம் கிடச்சி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து இந்த கோயில் வந்து நான் பார்த்த ஒரு திருப்தி அடைஞ்சிட்டேன். இப்போ உள்ளே போனால் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது. ஒரு நல்ல ஒரு வேண்டுதல் நிறைவேறுன்ற எண்ணம் இருக்குது. நம்ம போன முருகனை வேண்டிட்டால் நம்மளுக்கு நினச்சது எல்லாமே உங்களுக்கு கை கூடுன்றாங்க. நீங்கள் குடும்பத்தோடு தாராளமாக போகலாம். இந்த குடும்பத்துடன் போட்டிட்டு உங்களுக்கு என்ன குறை இருக்கோ, என்ன பிரச்சனை இருக்கோ நீங்கள் வந்து முருகனை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு உங்களுக்கு வந்து 6 வாரம் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் போனீங்கன்னா உங்கள் வேண்டுதல் வந்து 6 வாரத்துலேயே நிறைவேறும்ன்றது எல்லோரும் ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லாருக்கும் வந்து சொல்லியும் இருக்காங்க. அது மாதிரி நிறைவேறிக்கிறது ஒரு சக்தி வாய்ந்த முருகனாக தான் இருக்கார். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு பலன் பெறுவீங்கன்றது இந்த பதிவில் போடுறேன். நீங்கள் போகும்போது வந்து காராக இருந்ததுன்னா வந்து செவ்வாய்க்கிழமை உள்ளே விட மாட்டாங்க. சண்டே, சாட்டர்டே, வீக் டேஸில் எப்படின்னு தெரியல. அதனால் பைக்கு இருந்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் உள்ளே போயிடலாம். பைக்குக்கு பார்க்கிங்கும் இருக்குது. பஸ்ஸுன்னா பஸ் வந்து பஸ் ஃபெசிலிட்டியும் இருக்குது. ரெட் ஹில்ஸ்லேருந்து வந்தீங்கன்னா 547 இருக்குது. அங்கேருந்து வந்து இறங்கிட்டு உள்ளே வந்து மினி பஸ் தான் விடுறாங்க. பெரிய பஸ்லாம் இல்லை. மாநகர பேருந்து பெரிய பஸ் இல்லை, மினி பஸ் தான் இருக்குது. உள்ளே மினி பஸ்ஸில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டிங்கன்னா அங்கே இறக்கிடுவாங்க. அங்கேருந்து நீங்கள் ஒரு 400 மீட்டர் வந்து நடக்கிற மாதிரி தான் இருக்கும். கோயில் வரைக்கும் வந்து பஸ்ஸு வராது. அந்த முனையில் நிறுத்திடுவாங்க. பைக்கும் அதே மாதிரி தான் முனையில் நிறுத்திடுவாங்க. நீங்கள் அங்கே விட்டு நடந்து போகிற மாதிரி இருக்கும். குழந்தைங்களாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு 400லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். நீங்கள் நடந்து போய் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். கோயில் கிட்ட வரைக்கும் போக மாட்டாங்க. இது தாமரை குளம். தாமரை எடுத்து அங்கேருந்து விற்பாங்க. நீங்கள் போகும்போதே வாங்கிட்டு போயிடலாம். மாலை அது மாதிரி எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம். இது வந்து சாமி வந்து அம்மன் கோயில் இருந்தது. ஒரு 6 அம்மன் இருந்தது. நாங்கள் எடுத்த ஃபோட்டோ இது. இங்கே மயிலும் இருக்குன்னாங்க. நான் மயில் வந்து பார்க்கல. இருந்தாலும் மயில் ஃபோட்டோ இருந்தது. மயில் ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். இதுதான் முருகனோட ஃபோட்டோ. இப்படி தான் இருப்பார் murugan. உங்களுக்கு போயிட்டு நீங்களும் பார்த்து குடும்பத்துடன் murugan அருளை பெறுங்க. என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். மறக்காமல் இந்த சேனலில் subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து கோயிலுக்கு போயிட்டு மகிழ்ச்சியுடன் murugan அருளை பெறுங்க. Thank you for வாட்சிங் this channel. Thank you very much.